ஒரே மாதத்தில் 4,000 கோடி மெகா ஊழல். சென்னை மாநகராட்சியின் அடுத்த பகீர் சம்பவம். யாரப்பன் வீட்டு பணம்? தமிழக அரசியலில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் சென்னை மாநகராட்சியின் 4,000 கோடி ரூபாய் மதிப்பிலான டெண்டர்கள் குறித்த விவகாரம்தான் தற்போது மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக பிப்ரவரி மாதத்தில் மட்டும் ஒரே நேரத்தில் 248 புதிய டெண்டர்களை சென்னை மாநகராட்சி நிர்வாகம் வெளியிட்டிருப்பது பல்வேறு அரசியல் விமர்சகர்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இவ்வளவு குறுகிய காலத்தில் இத்தனை டெண்டர்கள் வெளியிடப்படுவது நிர்வாக ரீதியிலான அவசரமா அல்லது இதன் பின்னணியில் அரசியல் லாபங்கள் ஒளிந்துள்ளனவா என்ற கேள்வி பரவலாக எழுப்பப்படுகிறது. வரும் 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட் இன்னும் தாக்கல் செய்யப்படாத நிலையில் முன்கூட்டியே மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு 2,000 கோடி ரூபாய் ஒதுக்கி திமுக அரசு அரசாணையை வெளியிட்டுள்ளது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, சென்னை பெருநகர மாநகராட்சி நிர்வாகம் நாள் ஒன்றிற்கு சராசரியாக 40 டெண்டர்களை வெளியிட்டு 4,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை விரைந்து முடிக்க அவசர கதியில் செயல்பட்டுக் கொண்டிருப்பது பல சந்தேகங்களை கிளப்புகிறது. இந்த விவகாரத்தில் ஊழல் நடந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை வலுப்படுத்தும் விதமாக இந்த பணிகள் மிகவும் அவசர கதியில் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது. மழைநீர் வடிகால் அமைத்தல், சாலைகளை மேம்படுத்துதல் மற்றும் பூங்காக்கள் பராமரிப்பு போன்ற பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகளுக்காக இந்த 4,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தாலும் டெண்டர் கோரப்பட்ட விதம் மற்றும் அதில் பங்கேற்கும் நிறுவனங்களின் தகுதி போன்றவை வெளிப்படை தன்மையுடன் இருக்கிறதா என்ற கேள்விக்குறி எழுகிறது. குறிப்பாக தேர்தல் அறிவிப்புகள் வெளியாவதற்கு முன்னதாகவே ஒப்பந்தங்களை உறுதி செய்துவிட வேண்டும் என்ற நோக்கில் அரசு செயல்படுவதாக விமர்சகர்கள் கருதுகின்றனர். மக்கள் வரி பணம் இவ்வளவு பெரிய தொகையாக செலவிடப்படும் போது அதில் முறையான ஆய்வுகளோ அல்லது தர கட்டுப்பாடோ இருக்குமா என்பதில் பொதுமக்களிடையே ஐயம் நிலவுகிறது. இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் NainarNagendran வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், வருகிற 2026-27 நிதியாண்டுக்கான பட்ஜெட் இன்னும் தாக்கல் செய்யப்படாத நிலையில் முன்கூட்டியே மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு 2,000 கோடி ரூபாய் ஒதுக்கி திமுக அரசு அரசாணையை வெளியிட்டுள்ளது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, சென்னை பெருநகர மாநகராட்சி நிர்வாகம் நாள் ஒன்றிற்கு சராசரியாக 40 டெண்டர்களை வெளியிட்டு 4,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை விரைந்து முடிக்க அவசர கதியில் செயல்பட்டுக் கொண்டிருப்பது பல சந்தேகங்களை கிளப்புகிறது. வழக்கமாக அரசு டெண்டர்களை வெளியிட பல மாதங்களாகும் நிலையில் என்றும் இல்லாத சாதனையாக நெடுஞ்சாலைத்துறைக்கான டெண்டருக்கு 3 நாட்களில் அரசாணை வெளியிடுவதும் பிப்ரவரி மாதத்தில் மட்டுமே சென்னை பெருநகர மாநகராட்சி 248 டெண்டர்களை வெளியிட்டிருப்பதும் எப்படி சாத்தியமாகியது? இவையெல்லாம் தேர்தலுக்கு முன் கமிஷன் கல்லா கட்ட திமுக அரசின் தந்திரமா என்பதை முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் விளக்க வேண்டும். 4.5 ஆண்டுகளாக தமிழக மக்களின் வரிப்பணத்தை சுரண்டி தின்று கொழுத்தது போதாமல் எஞ்சிய ஓரிரு மாதங்களிலும் மொத்தமாக கமிஷன் அடித்து வாரி சுருட்டிக்கொள்ள திமுக அரசு திட்டமிடுவது என்றும் நிறைவேறாது. உண்மைகள் வெளிக்கொணரப்பட்டு கமிஷன் ராஜ்யத்திற்கு முடிவு கட்டி விரைவில் ஊழல் மாளிகையான திமுகவிற்கு ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் பூட்டு போடுவார்கள் என கூறியிருக்கிறார்.